அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ congress வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு. நானும் பேர் சொல்ல தகுதி இல்லை, அவன் பேர்லாம் சொல்ல தேவையில்ல. அவன் பேசியிருக்கான், திமுக காசு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. ஒரே நிமிஷம் இந்த காணொலியை பாருங்க.
ஓட்டுக்கும் மாம்பழத்துக்கு போடணும் நாங்க போட்டோம். திமுக காசு கொடுத்தாங்க ஆளுக்கு ரெண்டாயிரம். இப்ப அவங்க என்ன சொன்னாங்க, வீடு தேடி வந்து நீ பாமக போட்டல, என் காசை எடுத்து போய் நாங்க கேமரா வச்சு பாக்குறோம் சொல்லி எங்களை வந்து வீட்டுல வந்து மிரட்டுறாங்க. ஏன் அவங்க
இப்ப அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. எதுக்காக அந்த காணொலி உங்களுக்கு காமிச்சேன்னு கேட்டா, திமுக பணம் கொடுத்தாங்களா தெரியல, பாமக. நான் என்ன சொல்றேன், டேய் இந்த மாதிரி அரசியலை கத்து கொடுத்ததே நீங்க தான். நாங்க பணம் கொடுத்தேன், உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா சொல்லுங்க? எத்தனை வழக்கு கொடுத்துருக்கோம், எத்தனை இது பண்ணிருக்கோம் அப்படி ஒண்ணுமே தெரியாம மாதிரி முதல்ல உனக்கு பேசுறதுக்கு வருதா இதுக்கு இதெல்லாம் நியாயமா சொல்லு. அப்புறம் இன்னொன்னு பத்தி பேசுற, பாமகவுக்கு கடைசி தேர்தலா யாருக்கு? EVKS இளங்கோவன் அவர்களே, உங்களுக்கு நான் அடக்க வேண்டும், இதுதான் உங்களுக்கு எல்லாம் மரியாதை. என்ன congress கட்சியை காலி பண்ணதே நீ தான், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் ஏன் அந்த விஷயத்த உங்களுக்கு இப்ப பேசுறேன்னா, நீ வந்து நீ என்னமோ பெரிய யோக்கிய மாதிரி எல்லாம் பேசுங்கிற தேவையில்லாத. இன்னொன்னு, எங்க ஐயா பத்தி பேச தகுதி எந்த நாய்க்கும் கிடையாது. நேத்து கூட ஒரு காணொலி பேசிக்கிறேன். நான் மரம் வெட்டின்னு சொன்னா நாங்க வேற ஏதாவது பேசுவோம். நான் ஏன் நாங்க மரம் வெட்டணும்னு சொல்றேன், நீ எத்தனை மரக்கன்று நட்டுக்கிறது தெரியுமா? எங்க பிறந்த நாளுக்கு அனைவரும் ஒரு ஒரு பிறந்த நாளுக்கும் ஒரு ஒரு மரக்கன்று நட சொல்லி மரம் நடு மரமே மருத்துவர் ஐயா சொன்ன வேத வாக்கான்னு வச்சு நாங்க வந்து மரம் நட்டுங்கிறோம். ஆனா நீங்க வந்து இப்போ ஒரு கதை சொல்ற, நீ வந்து மரம் வெட்டின மரம் வெட்டலன்னு சொன்னா நீங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்றியா? அதே மாதிரி இன்னொரு பொய் சொல்ற, என்னது தமிழர்கள் எல்லாமே வந்து திராவிட கருத்து வாக்கு வச்சான்னு சொல்றேன். நான் என்ன கேக்குறேன், நீ எல்லாம் பேச என்ன தகுதிக்குது? தமிழர்கள் பத்தி பேச congress என்ன தகுதிக்குது சொல்லு? நாங்க congress ஒட்டுமொத்த திட்டக்கூடாது பாக்குறேன். congress பத்தி நான் இன்னும் நிறைய பேசிடுவேன். என்ன இனப்படுகொலை செஞ்சு அங்க இருக்க இலங்கையில இருக்க இலங்கை இனப்படுகொலை செஞ்ச நீ எல்லாம் congress தமிழனை பத்தி பேச தகுதி தான் உனக்குலாம் சொல்லு? இங்க எல்லாமே வந்து தமிழர்கள் வாக்கு அடிச்சாங்க, நீ பாத்தியா? ஐயாயிரம் நீ கொடுத்த பணத்துக்காக ஓட்டு போட்டான், ஐயாயிரம் நீ கொடுத்த பணத்துக்காக ஓட்டு போட்டான். அது சரி, அவன் வாய மூடி கம்முனு போறான். இதான் நான் வடக்க வேணும். இதற்கு மேல நீங்க வந்து அது இதுன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா பத்தியோ மத்தவங்க பேச நினைச்சா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். இதே ஒரு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். நீங்க இன்னமும் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு, நீங்க இந்த ஒரு இன்னொரு ஐட்டம் இதை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயத்தை பத்தி பேசுறீங்க, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல குற்றவாளி கண்டுபிடிச்சுங்க. டேய், உண்மையான உண்மையான குற்றவாளி தெரிஞ்சிட போறான்னு சொல்லிட்டு தான் நீங்க இன்னொரு தவறு பண்ணிக்கிறீங்க. இதுல நிறைய நடக்குது, நாங்க வந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கிறோம். எதா இருந்தாலும் சரி கரெக்டா கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுங்க. அதான் ஒரு மாநில தலைவரே செத்து போறான், அது அவனை சாவடிச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல வந்தா நீங்களாம் பெரிய யோக்கிய மாதிரி பேசுறீங்க. ஏன் அங்க ஒரு அறுபத்தெட்டு பேர் செத்தானே, அப்ப எங்க போனா? வாயில என்ன வச்சிருந்த? உனக்கு என்ன மரியாதை இருக்குது? உங்களுக்கு இதுக்கு மேல தேவையில்ல இதை பேசுறீங்கன்னா நடக்கிறதே வேற. இது ஒண்ணும் ஈரோடு கிடையாது, புரியுங்களா? ஈரோடு நம்ம எங்க பேசிட்டு போறோம் நினைச்சு பாருங்க. இந்த பக்கம்லாம் வந்தோம்னா நடக்கிறதே வேற. நீ சொல்லிட்டேன் எங்க முதல்ல நீ ஒரு பேச்சு துணித்துட்டு நடுக்கத்தை பாரு, சரியா? ம், இதான் உனக்கு மரியாதை.